நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாரத்துல ஏழு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு உகந்த நாள்னு சொல்லி அந்தந்த கோவிலுக்கு போய் குறிப்பிட்ட தெய்வத்தை வழிபட்டு வரோம். அப்படி வழிபட்டா அந்த தெய்வத்தோட முழு அருளும் நம்ம வேண்ட விஷயமும் நல்லபடியா நடக்கும்னு சொல்வாங்க. அந்த வகையில வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்த நாள். அப்போ சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய நாள் தானே. ஏன் அன்னைக்கு பெருமாளுக்கு உகந்த நாள்னு சொல்லி எல்லாரும் பெருமாள் கோவிலுக்கு போறோம்? ஏன் சனிக்கிழமைகள்ல மட்டும் பெருமாள் கோவில்ல கூட்டம் நிரம்பி வழியுது? சனிக்கிழமைக்கும் பெருமாள் கோவிலுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு, அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போனா என்னென்ன நன்மைகள் நடக்கும்னு இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். சூரிய தேவனுக்கு இரண்டு மனைவிகள்னு நமக்கு தெரியும். சூரியனுக்கும் முதல் மனைவி சந்தியாதேவிக்கும் பிறந்தவங்க தான் யம தர்மராஜனும் யமுனை நதியும். சூரியனோட இரண்டாவது மனைவி சந்தியாதேவியோட நிழல் சாயாதேவிக்கு பிறந்தவர் தான் சனி பகவான். துவாபர யுகத்தில் விஷ்ணு பகவான் கிருஷ்ணரா அவதாரம் எடுத்த போது யமுனை நதியின் நீரை பருகிய ஆயர்குல மக்கள் மயங்கி விழுகிறாங்க. நதியில் யாரோ விஷம் கலந்திருக்காங்கன்னு ஆயர்குல மக்கள் பயந்து போயிருக்காங்க. அப்போதான் யமுனை நதியில் காளிங்கன்கிற காளியன் பாம்பு மறைஞ்சு வாழ்வது தெரிய வருது. அந்த நாகத்தோட விஷம் தான் நதியில கலந்திருக்கு. காளிங்கனை நதியை விட்டு வெளியேற செல்ல முடியாது. ஆயர்களுக்கும் ஒரு தேர்வு வேண்டும். அந்த நேரத்துல தான் கிருஷ்ண பகவான் வராரு. கிருஷ்ணர் யமுனை நதிக்கு பக்கத்துல உள்ள ஒரு கடம்ப மரத்து மேல ஏறி நதிக்குள்ள பாய்வாரு. இதை பார்த்த காளிங்கனுக்கு கோபம் அதிகமாகிடும். தன்னோட எல்லா தலைகளையும் தூக்க வரும்போது படமெடுத்து ஆடும் காளிங்கன் தலை மீது கிருஷ்ணர் நடனமாடி காளிங்கனை வெற்றி கொள்வாரு. கிருஷ்ணர் நினைச்சிருந்தா காளிங்கனை அந்த இடத்துலயே அழிச்சிருக்க முடியும். ஆனா காளிங்கனோட மனைவிகள் கேட்டுக்கிட்டதால காளிங்கனை கிருஷ்ணர் உயிரோட விடுவாரு. கிருஷ்ணர் நதியில் உள்ள காளியனை அடக்கி யமுனா நதியில் கலந்திருந்த விஷத்தினை தூய்மையாக்கின பிறகு எல்லா தேவர்களும் யமுனை நதியை போற்ற தொடங்கியிருக்காங்க. கங்கையை விட புனிதமான நதின்னு கொண்டாடி இருக்காங்க. இதை பார்த்த சனீஸ்வரன் யமுனை கிட்ட வந்து, சகோதரியே, உன்னை எல்லாரும் மங்களமானவள்னு சொல்றாங்க. ஆனா என்ன முடவன்னும் அமங்கலமானவன்னு சொல்றாங்க. உன்னை போல நானும் மங்களகரமானவனா ஆக நான் என்ன செய்யணும்னு கேக்குறாரு. அப்போ அந்த இடத்துக்கு வந்த நாரதர், சனீஸ்வரா, யமுனை கண்ணனோட திருவுள்ளத்தை மகிழ்விச்சிருக்கா. கிருஷ்ணரோட பாதம் பட்டதால் யமுனை மங்களகரமானவளா இருக்கா. நீயும் கண்ணனோட திருவுள்ளத்தை மகிழ்வித்தால் நீயும் மங்களகரமானவனா ஆகலாம்னு சொல்றாரு. அதுக்கு நாரதர் என்ன சொல்றாருன்னா, இரணியனுக்கு ஹோலிகான்னு ஒரு சகோதரி இருந்திருக்கா. அவள் தீயால் சுடப்படாமல் இருக்கும் விசேஷ தன்மை பெற்றவள். பிரகலாதனை எல்லா விதமான தண்டனைகளுக்கு உள்ளாக்கியும் அவன் எதாலையுமே பாதிக்கப்படாமல் இருப்பதை பார்த்த ஹிரணியன் கடைசியா பிரகலாதனை ஹோலிகா கிட்ட போய் ஒப்படைச்சிருக்கான். பிரகலாதனை தீயில் தள்ளின ஹோலிகா அவளும் தீக்குள்ள இறங்கி பிரகலாதன் வெளிவர முடியாதபடி அந்த சிறுவனை தீக்குள்ளேயே அழுத்தியிருக்கா.
தீயிலிருந்தும் ஹோலிகாவின் பிடியிலிருந்தும் நரசிம்ம perumal பிரகலாதனை காப்பாத்தி அழைச்சிட்டு வந்தாரு. ஹோலிகாவிடமிருந்து நரசிம்மர் பிரகலாதனை காப்பாத்தின நாளை தான் நம்ம ஹோலி பண்டிகையா கொண்டாடிட்டு வரோம். அந்த ஹோலிகா ஒரு பெண் என்பதால் நரசிம்மர் அவளை கொல்லாம விட்டுட்டாரு. அந்த ஹோலிகா தன் சகோதரனான இரணியை கொன்ற திருமாலை பழிவாங்க துடிச்சிட்டு இருக்கா. திருமால் கண்ணனா அவதாரம் எடுத்தது தெரிஞ்சுக்கிட்டு கோகுலத்துக்கே வந்துட்டா. நாளைக்கு இங்க ஹோலி பண்டிகை. தான் கிட்ட இருந்து பிரகலாதன நரசிம்மர் காப்பாத்தின ஹோலி பண்டிகை அன்னைக்கே கண்ணனையும் அவனோட தோழர்களையும் தீக்கிரையாக்கி பழி தீர்க்க திட்டம் போட்டிருக்கா ஹோலிகா. சனீஸ்வரா, நீ அந்த ஹோலிகாவை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி அவளை எரித்து சாம்பலாக்கிட்டேன்னா கண்ணனை நீ மகிழ்விக்கலாம், அவரோட அருள் கிடைச்சா நீயும் மங்களகரமானவரா ஆகலாம்னு நாரதர் சொல்றாரு. அடுத்த நாள் ஹோலி பண்டிகையும் வந்துட்டு கண்ணனும் அவனோட தோழர்களும் பெரிய பெரிய கொல்லிக்கட்டைகளை ஒண்ணு மேல ஒண்ணா அடுக்கி வச்சு நரசிம்மர் மற்றும் பிரகலாதனோட திருநாமங்களை பாடி ஹோலிகாவோட கொடும்பாவியை எரித்து ஹோலி பண்டிகையை கொண்டாட ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அந்த கொல்லிக்கட்டைக்குள்ள ஹோலிகா ஒளிஞ்சிருக்கா. தீ மூட்டியவுடன் கண்ணனையும் அவனோட தோழர்களையும் உள்ள இழுத்துடணும்னு நினைச்சிட்டு இருந்த அவ மேல சனீஸ்வரன் அவரோட பார்வையை செலுத்துறாரு. சனி பார்வை பட்ட உடனேயே ஹோலிகா தன்னோட எல்லா சக்திகளையும் இழந்து போயிடுறா. கண்ணன் தீ மூட்டியவுடன் அந்த தீயில் ஹோலிகா எரிஞ்சு சாம்பல் ஆயிடுறா. நாரதர் சனீஸ்வரனை கண்ணன் கிட்ட அழைச்சிட்டு போய் நடந்த விஷயத்தை எடுத்து சொல்றாரு. அப்போ சனீஸ்வரனோட தொண்டுக்கு மனமுகந்த கண்ணன், சனீஸ்வரா, நீயும் இனிமேல் மங்களகரமானவனாய் திகழ்வாய். சனீஸ்வரா, உன்னுடைய இந்த செயலுக்காக நீயும் உன் கிழமையான சனிக்கிழமையின் விடியற்காலை வேளையும் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படும். அந்த நாளில் திதியோ நட்சத்திரமோ எதுவா இருந்தாலும் சனிக்கிழமையின் விடியற்காலை பொழுது மங்களமானதாகவே இருக்கும். இருபத்தெட்டாவது கலியுகத்துல நான் திருமலையில் மலையப்பனாக அவதரிப்பேன். சனிக்கிழமையில என்ன வந்து தரிசிக்கும் பக்தர்கள் வேண்டும் வரங்கள் எல்லாத்தையும் நான் அவங்களுக்கு கொடுப்பேன்னு வரமளிச்சிருக்காரு. அதனாலதான் சனிக்கிழமையோட விடியற்காலை வேளை மங்களமானதாகவும் அனைத்து சனிக்கிழமைகளும் பெருமாளுக்கு உகந்த நாளாகவும் இருந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் சனி பகவானோட பிறப்பை பத்தி பார்ப்போம். சூரியனோட பையன் யமதர்மராஜனோட தம்பின்னு சொல்றாங்களே, உண்மையான்னு கேட்கலாம். ஆமாங்க, உண்மைதான். சூரிய தேவனுக்கும் அவரோட முதல் மனைவி சந்தியாதேவிக்கும் பிறந்தவர் தான் யமதர்மராஜா. சூரியனோட வெப்பத்தினால சக்தி இழந்து போன அவர் மனைவி சிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்து சக்தியை திரும்ப பெற நினைக்கிறாங்க. அப்போ தான் இல்லைன்னா தன்னோட கணவர் மற்றும் பிள்ளைங்க கஷ்டப்படுவாங்கன்னு அவங்களோட நிழல்ல அவங்கள மாதிரியே ஒரு பெண்ணை உருவாக்கி தன்னோட கணவனையும் பிள்ளைகளையும் கவனிச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. அந்த பொண்ணுக்கு சாயாதேவின்னு பேர் வைக்கிறாங்க. சாயா அப்படின்னா நிழல்னு அர்த்தம். சாயாதேவியும் சூரிய தேவனுக்கு பணிவிடைகள்லாம் செஞ்சு நல்லபடியா பாத்துக்கிறாங்க. சூரிய பகவானும் சாயாதேவிய சந்தியா தேவின்னு நினைச்சு ஒன்னா வாழ்ந்து வராரு. அவங்களுக்கு மூணு குழந்தைகள் பிறக்குது. அதுல ஒருத்தர் தான் சனி பகவான். நிழலுக்கு பிறந்த நாளையும் சூரியனோட வெப்பத்தினாலையும் சனி பகவான் கருப்பா பிறக்கிறாரு. சனி பகவான் தானே எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுப்பாருன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அப்படிப்பட்ட சனி பகவானுக்கே நிறைய பேர் கஷ்டத்தை கொடுத்துருக்காங்க. அதை பத்தி இப்ப பார்ப்போம். சனி பகவான் பிறந்ததும் சூரிய பகவான சூரிய கிரகணத்தன்னைக்கு முதல் முறையா பாக்குறாரு.
அதனால சூரியனோட கெட்ட பார்வை மட்டும்தான் சனி மேல விழுந்திருக்கு. சனி சபிக்கப்பட்டவரா ஆகுறாரு. நிறைய கஷ்டத்தையும் அனுபவிக்கிறாரு. சூரியன் குழந்தைய பாக்குறாரு. கருப்பா இருந்ததும் அந்த குழந்தை தனக்கு பிறந்தது தானான்னு சந்தேகப்படுறாரு. சனிய சூரியனுக்கு சுத்தமா பிடிக்கல. சாயாதேவி கர்ப்பமா இருக்கும் போது ஈஸ்வரன் மேல ரொம்ப பக்தியோட வழிபட்டு வந்திருக்காங்க. அதனால சனி பகவானுக்கும் சிவன் மேல பக்தி அதிகரிச்சிருக்கு. சனியை யாருக்கும் பிடிக்கல. எல்லாரும் கேலியும் கிண்டலும் பண்ணி அதிர்ஷ்டம் இல்லாதவனா மட்டும் சொல்லி சனியை கஷ்டப்படுத்தி இருக்காங்க. சனி கவலைகளோட அம்மா கிட்ட நடந்ததை சொல்றாரு. சாயாதேவி, இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, நீ சிவனை நோக்கி தவம் இரு, உன் கஷ்டத்தை எல்லாம் அவர் சரி செய்வார்னு சொல்றாங்க. தன்னோட அம்மா சொன்னதுனால இஷ்ட தெய்வமான சிவனை நோக்கி கடுமையான தவம் இருக்கிறாரு. சனியோட தவத்துல சந்தோஷப்பட்ட சிவன் உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளுன்னு கேக்குறாரு. யாருமே எனக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்றாங்க, அதனால நவகிரகத்துல ஒருவனா நான் இருக்கணும், அதுல நான் தான் சிறந்தவனா இருக்கணும், என்னோட பார்வைக்கு எப்பவுமே சக்தி அதிகமா இருக்கணும்னு வரம் கேட்டிருக்காரு சனி பகவான். சனி கேட்ட வரத்தை கொடுத்த சிவபெருமான் ஒரு நேர்மையான நீதி அரசனா இருந்து கடவுள்லேந்து மனிதர்கள் வரை அவங்க அவங்க செய்யற கர்ம பலனுக்கு ஏத்த மாதிரி தண்டனை கொடுத்து அவங்கள நல்வழிப்படுத்துவன்னு சொல்லி முதன்மையான தெய்வமா ஆக்குறாரு. அதோட சூரியனுக்கு சனி தனக்கு பிறந்த பிள்ளையா இல்லையான்னு இருந்த சந்தேகத்தையும் சிவன் தீர்த்து வச்சு சனியோட பிறப்பை பத்தியும் பெருமையா சொல்லியிருக்காரு. தன் மகனோட சிறப்பை தெரிஞ்சுக்கிட்ட சூரிய தேவனுக்கு அதுலேருந்து சனி மேல பாசம் அதிகரிச்சிருக்கு. சனி யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டாரு. யமனா இருந்தாலும் சரி, சிவனா இருந்தாலும் சரி, தன்னோட வேலையை கரெக்டா பண்ணிடுவாரு. சனி நேர்மையான கடவுள்னு சொல்லலாம். அவரை யாராலையும் ஏமாத்த முடியாது. அப்புறம் சனி பகவான் ஒரு ஊனமுற்றவர்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அவரோட ஒரு கால் ஊனமுற்று இருக்கும்னு சொல்றாங்க. அதுக்கு மூணு விதமான ஸ்டோரியும் சொல்றாங்க. அதை பத்தி பார்க்கலாம். ராவணன் சிறந்த ஜோதிட நிபுணர்னு நமக்கு தெரியும். ராவணனோட மகன் கருவுல இருந்தப்போ தன்னோட மகன் அழியாத சிறந்த மாவீரனாகவும் தோல்வி அடையாதவனா இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால அவரோட ஜாதகத்தை குறிக்கிறாரு. அவர் பிறக்கும் போது எல்லா கோள்களும் வெற்றி லாபஸ்தானமான பதினொன்னாவது இடத்துல இருக்கும்படி கட்டளை விதிச்சிருக்காரு ராவணன். அவருக்கு பயந்துகிட்டு எல்லா கோள்களும் பதினொன்னாவது இடத்துல இருந்திருக்காங்க. மேகநாதன் பிறக்கிற சமயத்துல சனி பகவான் மட்டும் பன்னெண்டாவது இடத்துக்கு மாறி போயிடுவாராம். மகன் சிரஞ்சீவியா பிறந்துட்டான்னு சந்தோஷப்படுறாரு ராவணன். அப்புறம்தான் தெரியுது சனி பகவான் சொன்னதை கேட்காம இடம் மாறிட்டார்னு. அந்த கோபத்துல ராவணன் சனி பகவானை துரத்தி துரத்தி அடிச்சு அவர் காலை உடைச்சிருக்காரு. அதனாலதான் சனி பகவான் ஒரு கால் நொண்டியா ஊனமுற்றவரா ஆனார்னு ஒரு கதை சொல்றாங்க. இன்னொரு கதையில சிவபக்தையான சனியோட அம்மா சாயாதேவி தினமும் சிவனுக்கு நெய்வேத்தியம் செஞ்சு வழிபட்டு வந்திருக்காங்க. ஒரு நாள் சிவனுக்கு படைக்கிறதுக்கு முன்னாடி சிறு பிள்ளையா இருந்த சனி பகவான் பசியில அந்த சாப்பாட்டை எடுத்து சாப்பிட்டிருக்காரு. அதனால கோபப்பட்ட சாயாதேவி சனியை திட்டியிருக்காங்க. கோபப்பட்ட சனி பகவான் பெத்த அம்மானு கூட பார்க்காம காலால எட்டி உதிச்சிருக்காரு. அதனால அவர் கால் ஊனமா போச்சுன்னு சொல்றாங்க. இன்னொரு கதையில சனி பகவான் தன்னோட பெரியம்மாவான சந்தியாதேவிய தப்பா பேசிடுவாராம். தன்னோட அம்மாவை தப்பா பேசினனால யமதர்மராஜா சனியோட காலை வெட்டிட்டாருன்னு சிலர் சொல்றாங்க.
இந்த மூணு கதை மூலியமா சனி பகவானுக்கு ஒரு கால் ஊனம்னு மட்டும் நல்லா தெரியுது. சனி பகவானோட கால் எதனால ஊனமாச்சுன்னு உண்மையான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த காரணத்தினாலதான் சனி பூமியை சுத்தி வர முப்பது வருஷம் ஆகுதுன்னு சொல்றாங்க. சனி பெயர்ச்சின்னு சொல்ற ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கும் ரெண்டரை வருஷம் டைம் பொறுமையா எடுக்கிறாரு. அடுத்து சனி பகவான் எப்படி சிவனுக்கே ஏழரை சனி பிடிக்க வச்சாருங்கிற கதையை பத்தி பார்க்கலாம். சிவபெருமானுக்கு ஏழரை சனி பிடிக்கிற நேரம் வந்திருக்கு. சனி பகவான் கைலாயத்தை நோக்கி வந்திருக்காரு. இவரோட பார்வை நம்ம மேல படக்கூடாதுன்னு எல்லா தேவர்களும் ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. அதோட சனினால சிவபெருமான பிடிக்க முடியாதுன்னு பெருமையா சொல்லியிருக்காங்க. ஆனா அங்க சிவபெருமான் பயந்து போய் பார்வதி தேவி கிட்ட என்னைய பிடிக்கிறதுக்காக சனி வந்துட்டு இருக்கான், அவன்கிட்ட மாட்டாம நான் போய் தவம் இருக்கேன்னு சொல்லிட்டு போறாரு. சிவன் ஓடுறத பார்த்து சனி பகவானும் பின்னாடி தொடர்ந்து போயிட்டே இருக்காரு. தேவர்கள் எல்லாரும் பயந்து போய் பாக்குறாங்க. என்னடா இது, பரமாத்மாவான சிவனே சனிக்கு பயந்து இப்படி ஓடுறாரேன்னு சனி சக்தியை பத்தி பேசி பயந்துருக்காங்க. சிவன் ஒரு குகைக்குள்ள போய் யாராலையும் உள்ள நுழைய முடியாதபடி குகையை அடைச்சுக்கிட்டு ஏழரை வருஷமும் ஆழ்ந்த தியானத்துல இருந்திருக்காரு. ஏழரை வருஷம் முடிஞ்சதும் குகையை திறந்து வெளியில சிவன் வராரு. வெளியில சனி பகவான் உட்கார்ந்திருக்காரு. சனியை பார்த்து ஏளனமா சிவன் சிரிக்கிறாரு. பாத்தியா, உன் ஏழரையில இருந்து நான் தப்பிச்சிட்டேன், உன்னால என்ன பிடிக்க முடியலன்னு சொல்லி சிரிக்கிறாரு. சனி பகவான் கெத்தா எழுந்திருச்சு உங்களை உங்க மனைவி மக்கள் கிட்ட இருந்து பிரிச்சு எந்த வேலையும் செய்ய முடியாதபடி ஒரே இடத்துல இருக்க வச்சதே அடியேன் நான் தான், என்னோட பணி நல்லபடியா முடிஞ்சிட்டுன்னு சொல்றாரு. கடமை தவறாம தன்னையே ஏழரை வருஷம் சனி பிடிச்சதால மெய் சிலிர்த்து போறாரு சிவன். தனக்கு நிகரான ஈஸ்வரன் பட்டத்தை கொடுத்திருக்காரு. நவகிரகத்துல ஈஸ்வரன் பட்டம் பெற்றது சனி பகவான் மட்டும்தான். சனி ராவணன் சொன்ன இடத்துல இல்லாம மாறினதாலதான் மேகநாதன் ராமாயண போர்ல லக்ஷ்மணன் கையால இறக்க நேர்ந்துச்சு. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா ராவணன் சாகுறதுக்கும் நம்ம சனி பகவான் ஒரு காரணமா இருந்திருக்காருங்க. அதை பத்தி இப்ப பார்க்கலாம். நவகிரகங்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்த ராவணன் தன்னோட அரியணைக்கு போக ஒன்பது படிக்கட்டுக்கு பதிலா ஒன்பது கிரகங்களையும் அவங்கள காலால மிதிச்சு ஏறி போய் தான் ராவணன் சிம்மாசனத்துல உட்காருவாராம். அதுல சனி பகவான் தன்னோட பார்வை ராவணன் மேல பட்டா அவருக்கு கெடுதல் நடக்கும்னு நல்ல எண்ணத்தோட தலைய பூமியை பாக்குற மாதிரி திரும்பி படுத்திருப்பாராம். ராவணனோட அட்டூழியத்துக்கு முடிவு கட்ட நினைச்ச நாரத முனிவர் ராவணன் கிட்ட வந்து, ராவணா, உன் சொல்லுக்கு பயந்து எல்லா கிரகங்களும் படிக்கட்டா படுத்திருந்தாலும் இந்த சனி மட்டும் ஒன்ன அவமதிக்கிற மாதிரி முதுக திருப்பி படுத்திருக்காருன்னு சொல்றாரு. அதை கேட்டதும் கோபப்பட்ட ராவணன் சனிய முகம் மேல் நோக்கி பாக்குற மாதிரி படுக்க சொல்லியிருக்காரு. சனியும் அப்படி படுத்திருக்காரு. ராவணன் ஒவ்வொருத்தரையும் மிதிச்சு மேல போகிறப்போ சனிய காலால மிதிக்கிறாரு. அப்போ சனியோட வக்ர பார்வை ராவணன் மேல படுது. அதனாலதான் ராமாயண போர்ல ராவணனை ராமரால அழிக்க முடிஞ்சிச்சுன்னு சொல்றாங்க. அதோட நம்மளும் சனி பகவான கோவில்ல வழிபடும் போது நேருக்கு நேரா நின்னு சாமி கும்பிடக்கூடாது. வலது பக்கம் ஓரமா நின்னுதான் சனியை வழிபடணும்னு சொல்வாங்க.
சனியோட பார்வைக்கு ஏன் இவ்வளோ தீமைகள் நடக்குதுன்னு கேட்டா நிறைய சாபங்கள் வாங்கியிருக்காரு சனி பகவான். ஏன் கட்டின மனைவியே சனிக்கு சாபம் கொடுத்திருக்காங்க. அதை பத்தி இப்ப பார்க்கலாம். சனி பகவான் எப்போதும் தவம் இருந்துகிட்டே இருப்பாராம். அவருக்கு இல்லற வாழ்க்கையில இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்திருக்காரு. ஆனா அவங்க அம்மா சித்ராங்கதாங்கிற கந்தர்வனோட மகள் தாமினிய சனிக்கு திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. திருமணமான பிறகும் சனி மனைவியோட சந்தோஷமா வாழ்க்கை நடத்தாம சிவ பூஜை பண்றது, தவம் இருக்கிறது, பிரம்மச்சாரி மாதிரியே பண்ணிட்டு இருந்திருக்காரு. தாமினி ஆசையா கணவர்கிட்ட போகும்போதெல்லாம் சனி சிவ பூஜை பண்ணிட்டு இருந்ததால தாமினியோட உணர்வை மதிக்கல. அதனால கோபப்பட்ட தாமினி சனி பகவானுக்கு நீங்க செய்யற பூஜைகள் தவம் எல்லாம் கெடுதல் தான், உங்களுக்கு பலனா கிடைக்கும், என்னைய பார்க்காத நீங்க இனி யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு தீமைகள் மட்டும்தான் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சனிக்கு ரெண்டு மனைவிகள் இருந்திருக்காங்க, தாமினி அப்புறம் நீலிமா. இவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகளும் இருந்திருக்காங்க. அவங்க பேரு குளிகை, குளிகன். சனி பகவான் பிடியில இருந்து யாரும் தப்பிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா ரெண்டு பேரு அவரோட பார்வையிலேருந்தும் ஏழரை சனியிலேருந்தும் தப்பிச்சிருக்காங்க. அதை பத்தி பார்க்கலாம். ராமாயண காலத்துல hanuman ராமர் ஸ்ரீலங்கை போறதுக்காக பாறைகளை எடுத்து பாலம் கட்டிட்டு இருந்திருக்காரு. ஹனுமானுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க இருந்துச்சு. hanuman கிட்ட போய் சனி பகவான் உங்களை ஏழரை வருஷம் பிடிக்க போறேன்னு சொல்றாரு. hanuman சனி கிட்ட ராமர் இலங்கைக்கு போறதுக்காக உதவி செஞ்சுட்டு இருக்கேன், இதை செஞ்சு முடிச்சதும் நானே உங்களை தேடி வரேன், அப்போ என்னை புடிச்சுக்கோங்க, கொஞ்சம் காலதாமதம் பண்ணுங்கன்னு வேண்டி கேட்கிறாரு. கடமை தவறாத சனி பகவான் அவ்வளோ காலம்லாம் என்னால வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லி உடனே ஹனுமானோட தலையில உட்கார்ந்து பிடிச்சிருக்காரு. hanuman முன்னாடியே விட அப்போ ரொம்ப பெரிய பாறைகளை தலைமையில வச்சு சுமந்து வந்து பாலம் கட்டுறாரு. ஹனுமானுக்கு வலியே தெரியல. அந்த வலியெல்லாம் சனி பகவானுக்கு விழுந்திருக்கு. வலி தாங்க முடியாத சனி பகவான் உடனே அவரை விட்டு விலகி போயிடுவாரு. நீங்க செய்யற பணி நல்ல விதமா நடக்கட்டும், அதனாலதான் ஏழரை வருஷம் இருக்க வேண்டிய நான் ஏழரை நிமிஷத்திலேயே உங்களை விட்டு விலகி போறேன்னு சொல்லியிருக்காரு. சனி கிட்ட உள்ள நல்ல குணம் ஏழரை வருஷம் ஆரம்பிச்சா நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. நம்ம நல்ல விஷயங்களை செஞ்சா ஏழரை வருஷம் கொடுக்க வேண்டிய கஷ்டத்தை வெறும் ஏழரை வினாடியிலேயே கொடுத்துட்டு நல்லதை உங்களுக்கு செய்வாரு. அப்புறம் சனி பகவான் விநாயகரை பிடிக்க போவாராம். அப்போ இன்று போய் நாளை வான்னு சொல்லி அலக்கழிச்சுட்டே இருந்திருக்காரு. அதனால சனி பகவான் விநாயகரை பிடிக்க மாட்டாராம். விநாயகரையும் ஹனுமானையும் வழிபட்டா நமக்கு சனியோட தொந்தரவு இருக்காதுன்னு சொல்வாங்க. விநாயகரை சனியால பிடிக்க முடியலன்னு ஒரு ஸ்டோரி இருந்தாலும் விநாயகருக்கு ஒரு பெரிய தண்டனைய சனி பகவான் கொடுத்திருக்காருன்னு இன்னொரு ஸ்டோரியும் இருக்கு. சிவனுக்கு மகன் பிறந்திருக்காருன்னு சொன்னதும் எல்லாரும் கைலாயத்தை நோக்கி விநாயகரை பார்க்க போயிருக்காங்க. கைலாயமே விழா கோலத்துல இருந்திருக்கு. தன்னோட விருப்ப கடவுளான சிவனோட மகனை பார்க்க ஆசைப்பட்ட சனி கைலாயத்துக்கு போக அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்கிறாரு. உன் பார்வைப்பட்டா தீங்கு விளையும், உன்னை எல்லாரும் ஒதுக்குவாங்க, அதனால நீ அங்க போக வேணாம்னு சொல்லிடுறாங்க. ஆனாலும் பிடிவாதத்தோட சனி கைலாயத்துக்கு போவேன்னு சொல்றாரு. அவங்க அம்மாவும் யாருக்கும் தெரியாம ஓரமா இருந்து பார்த்துட்டு வான்னு சொல்றாங்க. சனி கைலாயத்தை நோக்கி வரதை பார்த்த தேவர்கள் எல்லாரும் ஓடி ஒளியிறாங்க. இவர் பார்வைப்பட்டா நமக்கு கெட்டதுதான் நடக்கும்னு. சனி கைலாயத்துல கால் வச்சதுமே கைலாயமே சாஞ்சிருக்கு. பார்வதி தேவிக்கு ஏதோ நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிடுது. அழகான விநாயகரை பாக்குறாரு சனி. அதனால அவரோட வக்ர பார்வை விநாயகர் மேல விழுது. காவலுக்கு இருந்த விநாயகரை யாருன்னு தெரியாத சிவபெருமான் பிள்ளையாரோட தலையை வெட்டிடுறாரு. அப்புறம் யானையோட தலையை வச்சாங்கன்னு நமக்கு தெரியும். அப்படி நடந்ததுக்கே சனியோட பார்வைதான் காரணம்னு சொல்றாங்க.
இவரு நம்மளை கஷ்டப்படுத்துறாருன்னு நினைக்க வேண்டாம். இவர் நமக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரிய வைப்பாரு. அதோட நம்மளை நல்ல செயல்களை செய்யவும் வழி நடத்துவாரு. நீங்க கோவில்ல போய் சனியை வழிபடணும்னு இல்ல, சனியோட கால் ஊனமா இருக்கதால ஊனமுற்றவங்களுக்கு நல்லது செஞ்சா அது சனி பகவானுக்கே உதவி செஞ்ச மாதிரின்னு சொல்றாங்க. சனி பெயர்ச்சின்னு கேட்டாலே கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதவங்க கூட நம்ம ராசிக்கு என்ன பலன்னு தேடி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு சனி பெயர்ச்சி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும். சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, கருப்பு கலர் ட்ரெஸ் போடுறது, நீல கல் வச்ச மோதிரம் போடுறது, எள் மூட்டை கட்டி நல்லெண்ணெயில விளக்கு போடுறது, இல்லாதவங்களுக்கு ஊனமுற்றவங்களுக்கு உதவி செஞ்சா சனி பகவான் கிட்ட இருந்து தப்பிக்கலாம். அவர் நமக்கு நல்லதை மட்டும் செய்வாரு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, புதுசா ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ரொம்ப கோவமா இருக்கிறப்போ
சனியை உன்னை என்னைக்கு பார்த்தா அன்னைக்கு பிடிச்ச சனிய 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 சனி.
நம்ம குழந்தைகளையோ மத்தவங்களையோ சனியனேன்னு சொல்லி திட்டுவோம். அதுக்கு என்ன அர்த்தம்? அப்படி திட்டின பிறகு அவங்களுக்கு என்ன நடக்கும், திட்டினா நமக்கு என்ன நடக்கும்னு ஒரு வினாடி யோசிச்சா முக்கால்வாசி இப்படி திட்டுறதையே நிறுத்திடுவோம். வீடியோவை முழுசா பார்த்துட்டு நம்ம சாதாரணமா திட்டுற ஒரு வார்த்தைக்கு பின்னாடி இவ்வளவு விஷயம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவீங்களா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம பொதுவா கோவமா இருக்கும்போது குழந்தைகளையோ மத்தவங்களையோ சனியனேன்னு சொல்லி திட்டிடுவோம். ஆனா அப்படி நம்ம யாரையும் சனியனேன்னு சொல்லி திட்டக்கூடாது. ஒருவேளை அப்படி திட்டா திட்டு வாங்கினவங்களை விட திட்டினவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. சனி பகவான் தன்னை வச்சு கேலி செய்யறாங்கன்னு அவரோட முழு பார்வையையும் அவங்க மீது செலுத்திடுவாருங்கிறது ஐதீகமா நம்பப்படுது. கோவில்ல சனி பகவான வழிபடும் போது கூட சனியோட பார்வை நம்ம மேல படக்கூடாதுன்னு ஒரு ஓரமா ஒதுங்கி நின்னுதான் சனி பகவான வழிபடுவாங்க. நம்ம பிரச்சனைய அவர் கேட்டு சரி பண்ணுனா மட்டும் போதும், எங்களை பார்த்து மேல கஷ்டப்படுத்தாதீங்கன்னு சனி பகவானுக்கு நேரா நின்னு வழிபட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சனி பகவானோட பார்வை ஒருவர் மேல பட்டா என்னதான் நடக்கும்னு கேட்டீங்கன்னா, சனீஸ்வரனை மந்தமான கடவுள்னு எல்லாரும் சொல்வாங்க. அவருக்கு மந்தகாரகன்னு ஒரு பெயரும் உண்டு. சனி கிரகம் மற்ற எல்லா கிரகங்களை விடவும் மெதுவாதான் சூரிய பகவான சுத்தி வராரு. இது அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அப்படி சனி பகவான் வரும்போது ஒருவரோட எண்ணம், சொல், செயல்னு மூன்று விதத்திலும் ஆக்கிரமிப்பாராம். ஒருத்தரோட எண்ணத்தில் சனியன் வந்துட்டா அவரோட வார்த்தைகளிலும் அந்த பிரதிபலிப்பு இருக்குமா. அந்த வகையில சனியனேங்கிற சொல் ரொம்பவே ஆபத்தானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்க வாயிலேந்து சனிங்கிற வார்த்தை வந்துட்டா அவரோட செயல்லையும் சனி பகவான் வந்துருவாரா. இதனால அந்த நபரோட வாழ்க்கையில எண்ணிலடங்கா சோதனைகளும் பிரச்சனைகளையும் அவங்க சந்திக்க நேரிடும்னு சொல்லியிருக்காங்க. அதனால சனியனேன்னு யாரையுமே திட்டிட வேணாம். கோபத்துல சனியனேன்னு திட்டிட்டு அதுக்கப்புறமா வருத்தப்பட்டு என்ன இருக்கு? சனியன்கிற வார்த்தைக்கு அடுத்தபடியா சொல்லக்கூடாத ரெண்டு வார்த்தைகளும் இருக்கு. அது என்னன்னா மூதேவி, பிரம்மகத்தி. மூதேவி இது லக்ஷ்மி தேவியோட சகோதரியை குறிக்கும். திட்டுறவங்களையும் பாதிக்கும், திட்டு வாங்குறவங்களையும் அதிகமா பாதிக்கும். அதுக்கப்புறமா மூதேவி நம்ம கிட்ட நிரந்தரமா குடியேறிடுவாங்கன்னு சொல்லிருக்காங்க. பிரம்மகத்தி இந்த வார்த்தையை அதிகமா பிராமண வீடுகள்ல திட்டுறதுக்கு பயன்படுத்துவாங்க. இந்த வார்த்தை சொல்றதால பிரம்மகத்தி தோஷம் ஏற்படுமா? இந்த வீடியோவை சனியனேன்னு சொல்லி திட்டுற உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணி இனி அப்படி பேசாதீங்கன்னு சொல்லுங்க.
இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம T N trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல போடுற எல்லா பதிவுகளுக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.